நமது tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
மென்மேலும் வளரணும். வாழ்த்துக்கள். என்ன ரேட்டு என்ன, முடிச்ச ரேட்டு என்ன, நீங்களே பார்த்துக்கோங்க.
டெஃபினட்டா ரொம்ப டிஃப்ரெண்ட் இருந்துச்சு.
ஆமாம், கண்டிப்பாக. கஸ்டமர் தான் இந்த வாட்டி நிறையா வண்டி விற்க சொல்லி கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு பப்பு பாடி ஒரு கண்டெய்னர், ஏசி கண்டெய்னர் ஒன்று இருக்குது.
ஓகே, 2022 மாடல் இன்னைக்கு 3 வண்டி அவைலபிளா இருக்கு.
To the top, got a filled up engine. In my thoughts, obsession.
எங்கே போய் நின்னாலும் இவர் மஹதி கார்ஸ் ஓனர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரீச் பண்ணி விட்டீங்க. ரொம்ப நன்றி.
டெஃபினட்டா சார்.
Complex. Haters love to hate, but I never feel pressed. Got a lot.
Customer வண்டினா ஒரு மாதிரியும், நம்ம மஹதி கார்ஸ் வண்டினா ஒரு மாதிரியும், அந்த மாதிரி.
அதெல்லாம் ரெண்டும் ரெண்டு கண்கள் தான்.
Tear it up like I'm Jason. I see the world like it's ready for the taking. I see this place like a game I'm playing.
Latest வண்டி லோ கிலோமீட்டர்ல தேடுறீங்க அப்படின்னா, அதுவும் பிக்கப் தேடுறீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான வண்டி.
It's my way, I was born impatient. And like a damn Freemason, I'll run this nation.
எல்லாருக்குமே தரமாக ஆயில் சர்வீஸு, கிரீஸ் பேக்கிங்கு என்னென்ன செய்யணுமோ வண்டியில் A to Z செஞ்சு கொடுத்துருவோம்.
நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்துருங்க.
எல்லாருக்குமே யார் வந்தாலும் சரி நம்மகிட்ட குறை சொல்லி வண்டி எடுத்துகிட்டு போக முடியாது, தெளிவாக செஞ்சு கொடுத்துருவோம்.
சூப்பர். லோடு வண்டியில குவாலிட்டியா நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா, அதுவும் லோ கிலோமீட்டர் வண்டி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா, நீங்க டேரெக்டா வர வேண்டிய ஷாப் தான் அருப்புக்கோட்டை மஹதி கார்ஸ்.
Shots, give it all that I got.
Hello friends, இன்னைக்கான வீடியோல அருப்புக்கோட்டை மஹதி கார்ஸ் வந்து வந்திருக்கோம். கார்த்திகண்ணா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் ப்ரோ.
நம்ம லொக்கேஷன் சொல்லிருங்க ஃபர்ஸ்ட்.
லொக்கேஷன் அருப்புக்கோட்டை புது பஸ் ஸ்டாண்டில் இறங்கின உடனே ஒரு 100 மீட்டர் தான் Vivo செல்லு கடை. Vivo செல்லு கடைக்கு ஆப்போசிட் தெருக்குள்ள ஒரு மீரா ஹாஸ்பிட்டல் இருக்கும். ஹாஸ்பிட்டல்லேருந்து அப்படியே உள்ள தெருக்குள்ள தான். ஃபோன் பண்ணாலே நாங்கள் வந்து பிக்கப் பண்ணிக்கிறோம்.
நியூ பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டாலே பிக்கப் பண்ணிக்கலாம்.
அருப்புக்கோட்டை புது பஸ் ஸ்டாண்ட் தான் லொக்கேஷன். வந்துட்டு கூப்பிட்டா நாங்கள் போய் பிக்கப் பண்ணிக்கிறோம்.
இந்த வருஷத்தோட ஃபர்ஸ்ட் வீடியோ பெஸ்டா ஆரம்பிக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன்.
ஆமாம், கண்டிப்பாக மஹதி கார்ஸோட ஃபஸ்ட்டு வீடியோ மாதத்துக்கு 2 அப்டேட் கொடுக்கணும்னு ஆசை. ஆனால் ஒரு மாதம் விட்டு ஒரு மாதம் அப்டேட் கொடுக்குற மாதிரி இருக்குது.
கண்டிப்பா
அதுவும் உங்கள் ஆதரவுனால தான். பழைய வீடியோ வச்சு நல்லபடியாக வண்டி சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. உங்கள் ஆதரவுனால தான் இன்றைக்கி எங்கள் பேர் வேறு லெவலில் ரீச் ஆகிருக்கு. எங்கே போய் நின்னாலும் இவர் மஹதி கார்ஸ் ஓனர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரீச் பண்ணி விட்டீங்க. ரொம்ப நன்றி
டெஃபினட்டா சார், கண்டிப்பா ரொம்ப நன்றி சார். மேக்சிமம் நம்ம கையில எவ்வளவு இருந்தா மஹதி கார்ஸ்ல வண்டி எடுக்க முடியும்?
சார். மேக்ஸிமம் நம்ம ஒரு 70,000 to 80,000 ரூபாயாவது கண்டிப்பான முறையில் இன்சியல் அமௌண்ட் கட்டணும்.
கட்டணும்.
என்ன ரீசன் அப்படின்னா, நம்ம ஒரு வண்டிக்கு வேலையே 1 லட்ச ரூபா கிட்ட பார்த்து தரோம். அதான் ரீசன். ஃபுல் ஃபைனான்ஸில் வண்டி கிடைக்குதுன்னு சொல்லி போய் எடுத்துட்டு ஃபைனான்ஸ் கட்ட முடியாமல் வண்டியே உள்ளே விட்டு லைஃபே ஸ்பாயிலாக போயிடும்.
இன்னொன்னு, ஓகே, இப்போ
அதனால் நம்ம குவாலிட்டியாக வண்டி கொடுக்குறனால அந்த 70 to 80 கட்டித்தான் ஆகணும்.
நிறைய வண்டி வந்து கஸ்டமர் வண்டி இருக்கு சார்.
ஆமாம்,
கஸ்டமர் வண்டினா ஒரு மாதிரியும், நம்ம மஹதி கார்ஸ் வண்டினா ஒரு மாதிரியும், அந்த மாதிரி.
அதெல்லாம் ரெண்டும் ரெண்டு கண்கள் தான். கஸ்டமரே வண்டியை கொண்டு வந்து விட்டாலும் கஸ்டமர்கிட்ட சொல்லிடுவோம், ஐயா உங்கள் வண்டியில் ஏதாவது மாற்றணும், ட்ரையல் பார்த்தா எடுத்து கஸ்டமர் வச்சுட்டு இந்த இதெல்லாம் மாற்றி கொடுத்தாதான் எங்களுக்குன்னு ஒரு நேம் இருக்குது, இதெல்லாம் நாங்கள் செஞ்சு கொடுத்தாதான் வண்டி விற்போம் அப்படின்னு சொல்கிறாங்களா.
கண்டிப்பா
விற்கிறவங்களும் பையர் டு செல்லர் நம்ம டைரெக்டாக முடிச்சு விட்டாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ரெண்டாவது கமிஷன் கொடுக்கணும் உங்களுக்கு அப்படின்றது யோசிக்க வேண்டியது இல்லை.
அவங்க பிரியப்பட்டு செய்யறதை நம்ம ஏதாவது ஒன் சைடு கூட வாங்கிக்குவோம், எதுவுமே இல்லாமல் கூட பண்ணி கொடுக்குறோம். வர்றவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாமல் வண்டி கொடுக்குற கண்டி அவ்வளோதான் பண்ணி கொடுக்குறோம்.
வண்டி கொடுக்கணும்.
நமக்குன்னு இருக்கிறது என்னவோ அதை நம்ம செஞ்சு கொடுக்குறோம். பாடி போடணும்னா பாடி மாற்றணும், செல்லர்ட்டையும் சொல்லிடுவோம், பையர்ட்டையும் புது பாடி கட்டியிருக்கோம், கட்டி கொடுத்துருவோம், எல்லாமே செஞ்சிருவோம். நமக்குன்னு ஒரு நேம் இருக்குது, அதை கடைசி வரைக்கும் அப்படியே கொண்டு போவோம்.
நீங்கள் கொடுக்கக்கூடிய லோடு வண்டி இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு எல்லாமே சொல்லி கொடுக்குறீங்க, அது ஒரு மிகப்பெரிய விஷயம். அதே மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாமே நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்கு பண்ணி கொடுக்குறது இப்போ நேரடியாகவே நம்ம பார்த்தோம். மார்னிங் வந்தோம், இப்போ அதையும் கண்டினியூஸாக இப்போ அந்த இதில் நீங்கள் பார்க்கலாம்.
ஆமாம், ரிவ்யூ பண்ணுங்க அவங்கள.
ரிவ்யூ வந்து ஆட் பண்ணுறேன்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக
அண்ட் இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்னு யாரில் போய் பார்க்கலாமா சார்?
கண்டிப்பாக சார். நீங்கள் போய் பாருங்கள். நான் ஒரு கஸ்டமர் ஒரு 2022 பிக்கப், பெரிய பிக்கப் ஒன்று சேல் பண்ணணும்னு சொன்னார்.
ஓகே
நாங்கள் கேட்ட ரேட்டும் அவர் கேட்ட ரேட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. வண்டியை கொடுங்க, விற்று தரேன்னு சொல்லியிருக்கேன். போய் நான் வண்டி எடுக்கிறக்காண்டி போகிறேன்.
ஓகே
நீங்கள் தம்பி இருப்பார், டீட்டெயில் சொல்லுவார். வண்டியை போய் பாருங்கள். எல்லாருக்குமே தரமாக ஆயில் சர்வீஸு, கிரீஸ் பேக்கிங்கு, என்னென்ன செய்யணுமோ வண்டியில் A to Z செஞ்சு கொடுத்துருவோம்.
நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்துருங்க.
எல்லாருக்குமே யார் வந்தாலும் சரி, நம்மகிட்ட குறை சொல்லி வண்டி எடுத்துகிட்டு போக முடியாது, தெளிவாக செஞ்சு கொடுத்துருவோம்.
சூப்பர் சூப்பர் சார், நீங்களும் வருவீங்கன்னு பார்த்தேன். சரி, ஓகே, தவிர்க்க டெஃபினட்டா வீடியோ தொடர்ந்து பாருங்க.
கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நம்ம நின்று பேசுவோம்.
வாங்க யார்டுக்கு போகலாம். ஃபர்ஸ்ட்டாக நம்ம மஹதி கார்ஸ்ல பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Tata ace. நிறைய பேர் கேட்குற Tata ace. இந்த டாடா ஏஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து BS4 தான், 2020 மாடல். ஆனால் பக்கா BS4, டெஃபைல் டைப் வராது. இது வந்து நார்மல் டைப்பு தான், BS4 தான். ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்கும். பேக் ரெண்டு ஆவரேஜாக தான் இருக்குது. டயர் போட்டு கொடுத்துருவாங்க. எப்போவுமே நம்ம மஹதி கார்ஸ் பொறுத்தளவுக்கு ஒரு சின்ன சின்ன வேலைகள் இருக்குன்னா செஞ்சு கொடுப்பாங்க. அதே மாதிரி இப்போ டயர் பாயிண்ட் கம்மியாக இருக்குது, அதை அப்படியே சொல்லிட்டாப்ல ஒரு புது டயரே போட்டு தந்துடலான்னு இருக்காப்ல. தொட்டிலாம் தெளிவாக இருக்கும். நீங்கள் மற்ற இடத்துல லோடு வண்டி பார்த்துருப்பீங்க, நீங்கள் ஒரே ஒரு டைம் இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்க. லோடு வண்டியில் குவாலிட்டியாக நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா, அதுவும் லோ கிலோமீட்டர் வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக வர வேண்டிய ஷாப் தான் அருப்புக்கோட்டை மஹதி கார்ஸ். உள்ள இன்ட்ரெலாம் பாருங்க. இந்த வண்டி 2020 மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு வந்து போட்டு தந்துருவாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,60,000 ரூபா சொல்கிறாங்க. இதே மாதிரி இந்த வண்டி எடுக்கும்போது நீங்கள் என்னென்ன ஆயில்லாம் சொல்கிறீங்களோ எல்லா ஆயிலுமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக மாற்றி கொடுத்துருவாங்க. இன்ஜினு, கியர் பாக்ஸ் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே கேரண்டி எல்லாமே வந்து சொல்லி தான் கொடுத்துட்ருக்காப்புல. அண்ட் உங்களுக்கு ஆயில் சர்வீஸாக இருக்கட்டும், அது மாதிரி கிரீஸ் பேக்கிங் முதற்கொண்டு க்ரௌனு எல்லாத்தையும் செக் பண்ணி தரவாக வந்து கொடுக்க தான் நம்ம மஹதி கார்ஸ். நீங்கள் வந்து ஓட்டி பார்த்துட்டு என்னென்ன வேலை இருக்குது எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னா எப்போவுமே முகம் சுளிக்காமல் என்ன வேலைனாலுமே செஞ்சு கொடுப்பாங்க. ரேட்டு இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக இது ஒரு கஸ்டமர் வண்டி தாங்கனால அவங்க கண்டிப்பாக உட்கார வச்சு நல்ல ரேட்டுக்கு, இப்போ நிறைய வெஹிக்கிள் வந்து நம்ம வந்து இவங்ககிட்ட கஸ்டமர் வெஹிக்கிள் தான் பார்க்க போகிறோம். அதனால கம்மி பண்ணி எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக வாங்கி கொடுக்க முடியுமோ வாங்கி கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்காப்புல. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா பொலேரோவில் இது வந்து மேக்ஸி ட்ரக்ஸ் ப்ளஸ். முக்கியமாக இந்த வண்டி வந்து கூண்டு வண்டி, கூண்டுலேயே ப்ளஸ் ஏசி வேறு டைப்பு. இந்த ப்ளஸ் ஏசி கண்டெய்னர் மட்டுமே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பால் கூண்டு. இந்த கூண்டு ரெடி இன்னைக்கு போடணும்னாலே 5.5 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா பக்கம் வந்து வரும். 5 to 5.5 லட்ச ரூபா தாராளமாக வரும். ஸோ இந்த கூண்டோட இருக்கு வண்டி. இது ஒரு கஸ்டமர் தான் விற்கணும்னு சொல்லி கொண்டாந்துட்டு இருக்காப்புல. உங்ககிட்ட ஏதாவது வண்டி இருக்கு, பிக்கப் இருக்கு, எனக்கு வந்து விற்க, அதாவது நான் எங்க கொண்டு நான் வந்து சேல் பண்ண முடியும் நல்ல ரேட்டுக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா நீங்க டேரெக்டாக மஹதி கார்ஸ் வாங்க. உங்களுக்கு கம்ப்ளீட்டாக A to Z check பண்ணி நல்ல ரேட்டுக்கு வந்து பண்ணி கொடுப்பாங்க.
இப்போ இந்த வண்டியோட ஃபுல் டீடைல்ஸை உங்களுக்கு ஒன் பை என்ன சொல்கிறேன். இது ஒரு 2021 மாடல், ப்ளஸ் ஏசி, முக்கியமாக ஏசி கிடையாது, ப்ளஸ் ஏசி வர டைப்பு. வண்டியோட மாடல் 2021, நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனர், டைரக்ட் ஆர்சி ஓனர் கையில இருந்து நீங்க மகதி கார்ஸ்ல பேசி வாங்க முடியும். என்ன இருக்கு இல்லை எல்லாம் சொல்லி வந்து கொடுத்துருவாங்க. நீங்க நேரில் வந்து பார்த்துட்டு எனக்கு இது இது இதில் ஆல்டர் பண்ணணும், எனக்கு பண்ணித்தாங்கன்னு கேட்டால் கூட அப்படியே முகம் சுளிக்க மாட்டாங்க, எப்பவுமே பண்ணி தந்துருவாங்க. பின்னாடி வந்து பாருங்க, கூண்டு மட்டுமே எவ்வளவு குவாலிட்டியான கூண்டு அப்படின்ட்டு கூண்டு பாருங்க. அப்படி கூண்டு ப்ளஸ் ஏசி வர டைப்பு. இதே மாதிரி உங்கள்கிட்ட வண்டி எதுவும் இருந்துச்சுனாலும் நீங்கள் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக மகதி கார்ஸில் வந்து கொண்டாந்து கொடுங்க, நல்ல ரேட்டுக்கு வந்து சேல் பண்ணி கொடுப்பாங்க. டேரெக்டாக ஆர்சி ஓனர் டு பையர் அவங்களே பேச வச்சு கூட வந்து பண்ணி கொடுப்பாங்க. இல்லை எனக்கு மகதி கார்ஸ் கார்த்திகை நான் மேலே நம்பியே இருக்குது, எனக்கு அவங்க பண்ணி கொடுக்கணும்னாலும் தாராளமாக பண்ணி கொடுப்பாங்க. உள்ள இன்டர்லாம் பாருங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு வண்டி இருக்குது சேல் பண்ணாலும் கண்டிப்பாக மகதி கார்ஸ் வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. சேஸ் கீஸ் எல்லாம் சுத்தமாக இருக்கிற வண்டி தான் மேக்ஸிமம் வந்து எடுத்து வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி வண்டி வந்து குவாலிட்டியாக இருக்கணும், வண்டி தெளிவாக இருக்கணும், புக் ரெக்கார்ட்ஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டி எடுத்தாலுமே சரி, அதாவது இது கஸ்டமர் வண்டியாக இருந்தாலும் கஸ்டமர் வண்டியே எடுத்தாலும் சரி, இந்த வண்டியிலே இன்ஜின் ஆயில், கூலண்ட் ஆயில் எதுவாக இருந்தாலுமே வந்து மாற்றியே கையில் தந்துருவாங்க, வித் பில்லோட கையில் கொடுத்துருவாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது. 2021 மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் லைவாக இருக்குது, ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரேட்டு 8,60,000 ரூபா சொல்கிறாங்க. 7,50,000 ரூபா வரைக்கும் லோனே கிடைக்கும். ஸோ ஒரு சின்ன அமௌண்ட்டில் நீங்கள் வந்தால் கூட உங்களுக்கு இந்த வண்டியை நல்ல பெஸ்ட் ரேட்டுக்கு வந்து பேசி வந்து வாங்கி கொடுப்பாங்க. அடுத்து மகதி கார்ஸில் இப்போ தான் வந்து வண்டி வந்து ரெடியாக வந்து நிற்கி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெயிண்டிங் கிண்டிங்லாம் பண்ணி இப்போ கூண்டில் இருக்குது. எனக்கு கூண்டு வேண்டாம்ப்பா, எனக்கு இந்த வண்டிக்கு வந்து எனக்கு தொட்டி போட்டு டிப்பராக பண்ணி கொடுங்க அப்படின்னாலும் டிப்பர் பண்ணி தர ரெடி. இல்லை இந்த கூண்டுலேயே டிப்பர் கேட்டாலும் சரி டிப்பர் அவங்க போட்டு தர ரெடியாக இருக்காங்க. ஸோ இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2022 மாடலு, 2022, ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. எஃப்சி 2 வருஷம் எடுத்து வந்துருவாங்க, இன்சூரன்ஸ் 1 வருஷம் போட்டு தந்துருவாங்க. டயர், பாடி, இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். மகதி கார்ஸை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட ஏதாச்சும் வண்டிகள் இருந்தால் கூட நீங்கள் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மகதி கார்ஸை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக நீங்கள் இங்கேயே கொண்டாந்து விட்டுறலாம். கூண்டு சுமாராக தான் இருக்குது. அதனால உங்களுக்கு தொட்டி போட்டு, அதாவது உங்களுக்கு டிப்பர் உங்களுக்கு போட்டு கொடுக்கறதா இருந்தாலும் டிப்பர் போட்டு தந்துருவாங்க. உள்ள இன்டீரியர் பாருங்க, 96,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும். பொலேரோவில் சிட்டி பிக்கப் இது. உங்களுக்கு டிப்பர் போட்டு பொலேரோவில் லோ பட்ஜெட்டில் ஒரு ஓனர் கண்டிஷனில் இந்த வண்டிக்கு ரேட்டு 8,60,000 ரூபா சொல்கிறாங்க. 8.60 கேட்குறாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். இந்த வண்டி மட்டும் இல்லை, இவங்கள்ட்ட எடுக்கிற எல்லா வண்டிக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜின் ஆயிலாக இருக்கட்டும், க்ரௌன் ஆயிலாக இருக்கட்டும், அதே மாதிரி கூலண்ட் ஆயிலாக இருக்கட்டும், அதே மாதிரி கிரீஸ் பேக்கிங் முதற்கொண்டு ஆயில் சர்வீஸ், கிரீஸ் பேக்கிங் எல்லா வண்டிகளுக்குமே மஸ்ட்டாக வந்து பண்ணி கொடுத்துருப்பாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் சொன்னீங்கன்னா அதையும் மஸ்ட்டாக வந்து கேட்டுக்கோங்க.
இந்த வண்டிக்கு உங்கள் கையிலையும் ஒரு 7 லட்ச ரூபா பக்கம் வந்து ஃபைனான்ஸ் போட்டு தந்துடுவாங்க. மீதி அமௌண்ட் கையில இருந்தாலே நீங்கள் இந்த வண்டியை வந்து எடுத்துக்கலாம். பொலேரோ பிக்கப்ல கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட கொடுக்கக்கூடிய ஒரே கம்பெனி நம்ம மகதி கார்ஸ் தான் சொல்லலாம். இந்த லைனப்ல நீங்க நம்ம அடுத்து பார்க்க போற வண்டி எல்லாமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட தான் இருக்கு. இப்போ இதுவும் லோ கிலோமீட்டர், முக்கியமா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கக்கூடிய வண்டி தான். 2020 மாடல், ஒரு இபி லைன்ல ஓடின வண்டி. இபி லைன்ல ஓடின வண்டி. வண்டியோட மாடல் 2020 மாடலு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. இது வந்து மேற்கட்டு வண்டின்னு சொல்லுவாங்க. வண்டியோட லுக்கை பாருங்க எப்படி இருக்குன்னு. தொட்டி எல்லாம் தெளிவா இருக்கும். மகதி கார்ஸை பொறுத்தளவுக்கு இந்த வண்டி மட்டும் இல்லை, இவங்ககிட்ட பாக்குற எல்லா வண்டியும் தொட்டி கிளியரா இல்லையா நீங்க கேட்டீங்கன்னா புது தொட்டி போட்டு கொடுப்பாப்ல. ஏன்னா ஒரு தொழிலுக்குன்னு இறங்கிட்டீங்க அப்படின்னா நீங்க எடுத்துட்டு போயிட்டு தொழில் பண்ணணுமே தவிர இந்த வண்டியை என்ன பண்றது அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்க கூடாது. ஸோ அப்படிப்பட்ட வேலை எதுவும் இருந்துச்சுனாலும் சொல்லியே வந்து கொடுத்துருவாங்க. இல்ல செஞ்சு கொடுக்கணும்னா செஞ்சு தான் கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் உள்ள இன்டர்லாம் பாருங்க. ஓனர் ஒரே ஓனர், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. உள்ள இன்டர்லாம் பாருங்க, கார் மாதிரி இருக்கு. ஓடி இருக்க கிலோமீட்டரை அப்படியே லைவா பாருங்க. 75,400 வந்து ஓடி இருக்கு. நீங்க கம்பெனில சர்வீஸ் எல்லாம் ஹிஸ்டரி எல்லாம் செக் பண்ணிட்டே வந்து வண்டியை வந்து எடுத்துக்கலாம். இந்த வண்டி எடுத்தாலுமே engine oil, ground oil, oil service, எல்லா ஆயில் சர்வீஸுமே வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. கிரீஸ் பேக்கிங் முதல் கொண்டு பண்ணி கொடுத்துருப்பாங்க. வண்டி எப்படி குவாலிட்டியா நிற்குன்னு பாருங்க. அந்த பெயிண்டிங்லாம் அப்படி நிற்கும். வண்டியை வந்து பார்த்தா எடுக்காம போக முடியும், அந்த மாதிரி வந்திருக்கும். இதுக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் 7,80,000 ரூபா கேட்குறாங்க. 2020 மாடலு, நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்கு. ஸோ முக்கியமாக மேற்கட்டு வண்டி, வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. 2018 வச்சுக்கிட்டு இன்னைக்கு மார்க்கெட்டில் 6.80 வேணும்னு சொல்றாங்க. இவங்க 2020 மாடலுக்கே 7,80,000 ரூபா சொல்றாங்க. அதுலேயும் சின்ன நெகோசியபிள் இருக்கு, கண்டிப்பாக கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். லேட்டஸ்ட் வண்டி லோ கிலோமீட்டர்ல தேடுறீங்க அப்படின்னா, அதுவும் பிக்கப் தேடுறீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான வண்டி, மேற்கட்டு வண்டி, புது தொட்டி போட்டு வச்சிருக்காங்க. வண்டியோட மாடல் 2022 மாடல், லேட்டஸ்ட், ஒரே ஓனர் கண்டிஷன்ல, low kilometre with company service ரெக்கார்டோட இருக்கு. ஃப்ரண்ட் சைட்ல இருந்து உள்ள இருந்து எல்லாமே வியூ வந்து காமிப்பாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. 4 டயருமே புது டயர் போட்டு தந்துருவாங்க. எப்பவுமே டயர் கம்மியா இருக்கு இல்ல தொட்டி தெளிவில்லை அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா மகதி கார்ஸை பொறுத்தளவுக்கு முகமே சொல்லிக்க மாட்டாங்க, உடனே பண்ணி தந்துருவாங்க. இன்ஜினுமே பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜின் கிரவுண்ட் பாக்ஸ் இதுக்கு எல்லாமே வந்து ஒரு வருஷம் கேரண்டி சொல்லி கொடுக்குற கம்பெனி தான் நம்ம அருப்புக்கோட்டை மகதி கார்ஸ் எல்லாம். தொட்டிலாம் பாருங்க அவ்வளோ தெளிவாக இருக்கும். சேஸ் கீஸ் எல்லாமே சுத்தமாக இருக்கும். உள்ள இன்டர்லாம் பாருங்க ரொம்ப தெளிவாக இருக்கும். 69,000 தான், 69,000 ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். உள்ள இன்டர்லாம் பாருங்க கார் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நல்லா நீட்டாக ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. இதுக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2022 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷனில், low kilometre with company service ரெக்கார்டோட. ஏன்னா இன்னைக்கு மார்க்கெட்டில் நீங்கள் கிலோமீட்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிகிரீஸ் பண்ணி தான் வச்சிருப்பாங்க. ஆனால் கம்பெனி சர்வீஸோட இருக்குது, நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். ரேட்டு 8,60,000 ரூபா மட்டும் தான் சொல்கிறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. 4 டயர் புது டயர் போட்டு தந்துருவாங்க. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை இன்னுமே கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டியும் ஆல் ஓவர் தமிழ்நாடு இருக்குது, அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்குற வண்டியும் பொலேரோ பிக்கப் தான். இது ஒரு மேற்கட்டு வண்டி தான். ஃப்ரண்ட் பம்பர்லாம் அந்த வண்டியில வந்து போட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா கார்னு, எக்ஸ்ட்ரா லைட்டு. வண்டி இப்போ தான் ரீசெண்டாக வந்திருக்கு.
வண்டி இப்படி இருக்காது. அந்த வண்டி ஆல்ரெடி அந்த பக்கம் ஒரு வண்டி பார்த்தீங்களா, அந்த மாதிரி புது தொட்டி வந்து போட்டு கொடுத்துருவாங்க. இந்த வண்டியோட மாடல் 2022 தான், ஒரே ஓனர் தான், லோ கிலோமீட்டர் தான், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட தான் இருக்குது. சைட் லுக்லாம் பாருங்க, நீங்கள் கம்பெனியில் செக் பண்ணிட்டு வந்தே வண்டியை வந்து எடுக்கலாம். மேக்ஸிமம் அவங்ககிட்ட எடுக்கக்கூடிய வெஹிக்கிள்ஸ் எல்லாமே வந்து சின்ன சின்ன தொழில் பண்ணணும்னு ஆசையில் வரவங்களுக்கு வந்து நம்ம நல்ல வண்டியாக கொடுத்துட்டோம் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து அவங்க வந்து தொழிலை பார்க்குறதுல கான்சன்ட்ரேஷன் பண்ணுவாங்க. அதான் அவங்களோட என்னைக்கு உள்ள டைலாக். உள்ள இன்டர்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது. இந்த வண்டியை பற்றி மேலும் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா அருப்புக்கோட்டை மகதி கார்ஸ் கார்த்திகேயனோட நம்பர் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வண்டிக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா 8,60,000 ரூபா சொல்கிறாங்க. தொட்டி புது தொட்டி வந்து போட்டு கொடுத்துருவாங்க. வெறும் 33,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இதுவும் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட தான் இருக்கு. இந்த வண்டிக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா 8,60,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் குறைச்சி பேசிக்கலாம். 7 லட்ச ரூபா வரைக்கும் லோனே வந்து பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி வேணும்னா நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பொலேரோ பிக்கப் தான். இந்த வண்டி மேற்கட்டு வண்டி தான். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2022 மாடல். இன்னைக்கு 3 வண்டி அவைலபிளாக இருக்கு. இதுவும் ஒரே ஓனர் கண்டிஷன் தான். இதுவும் கம்பெனி சர்வீஸோட தான் இருக்கு. சேஸ் கீஸ் எல்லாமே சுத்தமாக இருக்கும். தொட்டியை பொறுத்தளவுக்கு இதுல வந்து ஹைலைட் அந்த பாடி ஃபுல்லாமே இந்த நாகத்தகடுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்டீல்ல போட்டது. துரு பிடிக்குங்கிற கவலையே வேண்டாம். அது துத்தநாகத்தகடுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுல போட்ட பாடி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். மேற்கட்டு வண்டி தான், ஒரே ஓனர் தான். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே வந்து கரண்டாக தான் இருக்குது. உள்ளெல்லாம் பாருங்க, உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, கார் மாதிரி ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் அப்படியே லைவாக காமிச்சிருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லோ கிலோமீட்டர் தான், 46,000 தான் ஓடி இருக்கு. இதுவுமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட தான் இருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ரேட்டு 8,60,000 ரூபா சொல்றாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசியிருந்தீங்களா. 7 லட்ச ரூபா வரைக்கும் எல்லா ஆல் ஓவர் தமிழ்நாடும் லோனும் வந்து பண்ணி கொடுத்துறா சொல்லியிருக்காங்க. முக்கியமாக இந்த பாடியை பற்றி சொல்லணும்னா இது ஒரு துத்தநாக தகடு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதுங்கனால உங்களுக்கு அவ்வளோ ஈஸியில் துரு அப்படிங்கிறதே ஏறாது. வண்டியை மிஸ் பண்ணிடுறீங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவாக இருக்குது. வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் அருப்புக்கோட்டை மகதி கார்ஸோட நம்பர் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ப்ரோ எங்கேருந்து வரீங்க?
நான் விருதுநகர் டிஸ்ட்ரிக்கு, திருச்சுழி பக்கத்தில் நாலூர்ன்ற ஊர்லேருந்து வரேன்.
என்ன வண்டி தேடிக்கிட்டு இருந்தீங்க? இங்கே இப்போ மகதி கார்ஸில் ஒரு வண்டி எடுத்திருக்கீங்கன்னு என்ன வண்டி எடுத்தீங்க?
நான் வந்து லோடு வண்டி ஒன்று வாங்கணும்னு பார்த்தோம்.
ஓகே,
நானும் நிறையா கன்சல்டிங்லாம் போய் பார்த்தேன்.
என்ன தொழிலுக்காக ப்ரோ வண்டி எடுக்கிறீங்க?
இது வந்து திருப்பூரில்.
டெக்ஸ்டைல் அந்த மாதிரி இதுக்கு ஓடுறது.
ஆமாம், பனியன் கம்பெனி இந்த மாதிரி
ஓகே ஓகே, சரி சரி, சந்தோஷம். நம்ம மகதி கார்ஸில் ரேட் எப்படி இருந்துச்சு? அவங்க சொன்ன ரேட்டே எப்படி இருந்துச்சு? அப்புறம் அவங்க கொடுக்கும்போது ரேட்டை கம்மி பண்ணி கொடுத்தாங்களா, எப்படி கொடுத்தாங்க?
கம்மி பண்ணி தான் கொடுத்தாங்க. அவர் சொன்னது வந்து ஒரு ஆரம்பத்தில் ஒரு ரேட் சொன்னாங்க.
ஓகே, சரி சரி சரி,
இப்போ வந்து அவர் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு குறைச்சி தான் கொடுத்தாரு.
எதிர்பார்த்த அளவுக்கே கிடைச்சிருச்சு. அப்புறம் வேலைகள், ஒரு சில வேலைகள் வந்து செஞ்சு கொடுக்குறதா அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் கேட்ட மாதிரி அந்த வேலைகள்லாம் வந்து செஞ்சு கொடுத்தாங்களா?
அது செஞ்சு கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. செஞ்சு கொடுக்குறாங்கன்னு கொடுத்துருவாங்கன்னு நம்புகிறோம்.
ஓகே ஓகே,
செஞ்சு கொடுப்பாங்க.
கண்டிப்பாக டெஃபினட்டா.
இப்போ ப்ரைஸ்லாம் உங்களுக்கு இது எப்படி தெரியுது? அஃபோர்டபுளாக தெரியுதா? எப்படி இருக்கு?
பரவாயில்ல, ஓரளவுக்கு.
சூப்பர். நீங்கள் அதே மாதிரி ஃபைனான்ஸ் போறீங்களா இந்த வண்டி, இல்லை ரெடி கேஷ் கொடுக்குறீங்களா?
இல்லை, ஃபைனான்ஸ் தான் பண்ணுறோம்.
Super super. உங்களுக்கு எப்படி இருக்கு சார் மஹதி கார்ஸ் பொறுத்தளவுக்கு ஃபீட்பேக்னா என்ன சொல்றீங்க?
பரவாயில்ல, நல்லா தான் பண்ணுறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சூப்பர், ரொம்ப சந்தோஷம் bro. Thank you bro. Video ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. அருப்புக்கோட்டை மஹதி கார்ஸனோட கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். ஆனால் எனக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய டவுட் என்ன அப்படின்னா, இப்போ ஒருத்தர் வந்து நான் வண்டி வந்து ப்ரையாரிட்டியாக லோ மாடல் நான் எடுக்கலாம், ஏன் வந்து ஹை மாடல்? இப்போ கூட பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்த கஸ்டமர் கூட எல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் அவருக்கு அந்த அமௌண்ட்னு வரும்போது சரி இது அமௌண்ட் அதிகமாக இருக்குது, ஒரு 1 லட்ச ரூபா கம்மியாக எனக்கு வந்து மாடல் கம்மியான மாடல் போதும் அப்படிங்கிற ஒரு டிசிஷனுக்கு லைட்டாக வந்தார்.
ஆமாம், நான் உங்கள் முன்னாடி தானே விளக்கம் சொன்னேன். நீங்கள் இதே வண்டியை 6.5 லட்ச ரூபாய்க்கு ஒரு வண்டி வாங்குறீங்க அப்படின்னா 1 லட்ச ரூபா கையிலேருந்து கட்டிட்டு 5.5 லட்சம் லோன் தான் போட போகிறீங்க.
ஓகே.
5.5 லட்சம் லோன் போடுறதுக்கும் 7.5 லட்சம் லோன் போடுறதுக்கும் ஒரு 3,500 ரூபா டியூ டிஃப்ரெண்ட் வரும். வண்டி பிரச்சனை இல்லாமல் ஓடும். வண்டி சப்போர்ட் பண்ணி டியூ கட்டுறதுக்கு
கண்டிப்பா. நீங்க அந்த பேசின டாபிக் எனக்கு பிடிச்சனால தான் நான் இப்போ அந்த கொஸ்டினை வந்து இதுல கேட்டேன். கண்டிப்பா.
அதான் உண்மையான ரீசன் அதுதான். இப்போ நம்ம 5-6 ரூபாய்க்கு வண்டி இருக்கும், 4.5 லட்ச ரூபாய்க்கு வண்டி இருக்கும், தெளிவான வண்டியாக கிடைக்கணும். எடுத்துட்டோம்னா நமக்கு டியூ கட்டுற பிரச்சனை இல்லாமல் ஓடிடும்.
ஆனா இதை சொன்னதுக்கு அப்புறம் அந்த கஸ்டமருக்கு அவருக்கு வந்து புரிஞ்சிருச்சு, அட்வான்ஸ் வாங்கியாச்சு.
முடிஞ்ச இதில் அட்வான்ஸ் வாங்கிட்டோம்ல. உண்மை நம்ம சொல்லி புரிய வைக்கிறது தான் சார்.
அதுதான் கண்டிப்பா டெஃபினட்டா.
நமக்கு தெரிஞ்சது அவங்களுக்கு தெரியாதான் நம்ம சொல்றோம், அவ்வளோதான்.
கண்டிப்பா அவங்க எடுத்திருந்தா கூட இவ்வளவு வேலைகள் திரும்ப எடுத்துட்டு போயிட்டு ஒரு பழைய வண்டியில செய்யணும்.
நம்ம சொன்ன ரேட்டு என்ன, முடிச்ச ரேட்டு என்ன, நீங்களே பார்த்துக்கோங்க.
டெஃபினட்டா ரொம்ப டிஃப்ரெண்ட் இருந்துச்சு.
ஆமாம், கண்டிப்பாக. நம்ம எங்க இருந்து அவங்க கிட்டத்தட்ட என்னை ஒரு மாசமா ஃபாலோ பண்றாங்க.
அதுக்கு ரொம்ப ஃபாலோ பண்றாங்க.
ஆமா, அந்த பையனுக்காண்டி அந்த வண்டி கொடுத்தேன், நல்லா இருக்கட்டும், அவன் நல்லா படிச்சு டிகிரி ஹோல்டரா இருக்கான், நல்லா தொழில் பண்ணட்டும்.
சூப்பர். கண்டிப்பா டெஃபினட்டா இதே மாதிரி எங்களுடைய சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் கண்டிப்பா வருவாங்க. முடிஞ்ச அளவுக்கு உள்ளதை உள்ளபடி சொல்லி எப்பவும் போல, இப்போ இல்ல எப்பவும் போல
என்னால இது வரைக்கும் உங்க சேனலுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கூட வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா இது வரைக்கும் வந்ததே இல்லை. இதே மாதிரி தான் நாங்களும் அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ் பண்ணணும்னு நாங்களும் முயற்சி எடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை தரமான வீடியோக்கள் நிறைய வந்து நாங்களும் கொண்டு வருவோம்.
மகதி கார்ஸ்னால உங்களுக்கு நல்ல பேர் என்றென்றும் வரும்.
டெஃபினட்டா சார். முடிஞ்ச அளவுக்கு இதே மாதிரி தொடர்ந்து வந்து வண்டிகள் எல்லாமே கொடுத்துட்டே இருங்க.
கண்டிப்பா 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 சார், கண்டிப்பா கண்டிப்பா.
மீண்டும் ஒரு ரீல்ஸ் சந்திப்போம் சார். நன்றி சொல்லிடலாம்.
வணக்கம் வணக்கம்.
நன்றி சார்.